அம்மா சருண நல்ல அம்மா சருண அம்மா. அழகான கிராமத்திலே புகழோடு வாழ்பவளே அம்மா, அம்மா இவ முத்து குளிப்பவளா? முத்து குளிப்பவளா உத்தமி பார்வதியா? அடி முத்து நல்ல முத்து குளிப்பவளா? அடி உத்தமியா அம்மா ஓடி வரா. அம்மா இவ கந்தனை என்றவளா கருமாரியானவளா? அம்மா தாயே, அந்த கந்தனையே கந்தனையே ஈன்றவளா கருத்த நல்ல கருமாரி ஓடி வாரா. அம்மா தாயி, அம்மா
கருமாரி ஓடி வாரா.
அம்மா அடி ஊரும் பெருத்தவளே, என் தாய் ஊர்காவல் கொண்டவளே, ஆகாய ரூபமாக அம்மா அக்காலும் நங்கையாலும் அம்மா நீங்கள் ஆடி வரும் வேளையிலே அம்மா ஓட்டம் பெரும் நடையா ஓடி வர தாமதமா. அடி ஓட்டம் பெரும் நடையா அம்மா ஓடி வர தாமதமா. கோவிந்தா அம்மா அண்ணனோட போட்டு வரா, அகிலத்தை காக்க வரா. அம்மா நாத நதிக்கரை ஓரத்திலே நாயகியே நீ அமர்ந்தா அம்மா பரவீடு எல்லையிலே அந்த பரசுரா. அம்மா உனக்கு 10 தலை நகமம்மா படமெடுத்து அழுவதம்மா.
ஆடுதம்மா.
அதே 10 தலை நாகமம்மா படமெடுத்து அழுவதம்மா. 10 தலை நாகமம்மா படம். அம்மா உந்தன் சிரசினில் நாகமம்மா தாயே சிறி விளையாடுதம்மா.
ரத்தினில்லாதம்மா
அம்மா சிரசினில் நாகமம்மா தாயே சிறி விளை அழுதம்மா. சிரசில நாகமம்மா. அக்காலும் தங்கையாலும் இந்த அழகான வேடந்தவாடி கிராமத்திலே புகழோடு வந்தவன் உமையே. இந்த அழகான திருவிழாவிலே அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி நமது வேற்காட்டு கருமாரி எதற்காக வந்திருக்கிறாங்க தெரியுமாம்மா? நீங்கள் ஆடி மாத கூழ் குடிக்க, அம்மா கூழ் குடிக்க
கூடிக்க கூழ் குடிக்க
ஓட்டம் நல்ல ஓட்டம் நட நடந்து
ஆடி மாத கூடிக்க
ஓ மரகரா
ஓட்ட நல்ல ஓட்ட நடந்து
சூழா சூழா ஆடி மாத கூழ் குடிக்க சூழா சூழா ஓட்டம் நல்ல அம்மா நட நடந்து
தெலுப்பு தெலுப்பு
அம்மா ஆடி மாதம் கூழ் குடிக்க அம்மா ஓட்டம் நல்ல நட நடந்து ஓடி வந்த இவ்வேளையிலே அம்மா நீங்க கொட்டாங்கஞ்சி கொட்டாங்கஞ்சி கூழுக்காக அம்மா கூழுக்காக
முழுக்காக முழுக்காக
குரம்பாடி என் மாதா வந்தவளா.
கொட்டாங்கச்சி கொட்டாங்கச்சி குழுக்காக புறம்பாடி என் மாத
ஆமா அம்மா அந்த கொட்டாங்கச்சி கொட்டாங்கச்சி குழுக்காக நம்மாடி என்ன அம்மா கொட்டாங்கஞ்சி கூழுக்காக இந்த பாமர மக்களிடம் பூஜையை இந்த பூலோகத்துக்கு வராங்களாம்.
ஆமா ஆமா
அப்படி பூலோகத்தில் வருகின்ற பொழுது இந்த ஊர் மக்கள் ஒன்று கூடி, இந்த நாடு மக்கள் ஒன்று கூடி அம்மனுக்கு என்னென்ன தெரியுமா படையில் நம்ம போடுறோம். அம்மா உனக்கு அள்ளும் மாவா என் தாய துள்ளும் மாவா. யாருக்கு யாருக்கு
கருமாரி அம்மாவுக்கு
அம்மா அள்ளும் மாவா என் தாய துள்ளும் மாவா.
அள்ளு மாவா அள்ளு மாவா துள்ளு மாவா
அம்மா அவதரித்த அவதரித்த பூமியிலே
மாவா அள்ளு மாவா துள்ளு அம்மாவா
அல்லோ மாவா என் தாய துள்ளு. அம்மனுக்கு அள்ளு மாவு துள்ளு மாவு படைத்து மா விளக்காலை விளக்கேற்றி அம்மனுக்காக கும்பம் போடுவோம். ஒரு திருவிழா நடக்கின்ற பொழுது இந்த அம்மனுக்கு கும்பம் போட சொல்ல அம்மா யாரு? தேவலோகத்துல இருக்கக்கூடியவங்க. இந்த பூலோகத்தில நமது பாமர மக்களிடம் கும்பத்தை உண்ணணும்னா அந்த தேவலோகத்தில இடம் கிடையாதாம். ஆகையால இரவு நேரத்திலே அம்மனுக்கு இரவு கும்பம், திருட்டு கும்பம் விளக்கெல்லாம் அணைத்து அந்த மா விளக்கில நமக்காக பக்தர்கள் என்னென்ன வச்சிருப்பாங்க தேடும் பொழுது அம்மா அந்த கும்பத்துல என்ன பாக்குறாள்? அம்மா உனக்கு காயும் நல்ல காயும் கருவாடம்மா.
கருவாடம்மா
அம்மா
காயும் காயும் கருவாடம்மா
என் தாயே தாயே காயும் நல்ல காயும் கருவாடம்மா. அடி பெத்தவளே என் தாய் பெரியவாளா
கருவாடம்மா காயும் நல்ல காயும் கருவாடம்மா பெற்றவளே என் தாய பெரியவளே
அரகரா. அம்மா அம்மா அம்மனுக்கு காயும் நல்ல கருவோடா. அம்மா அந்த கும்பத்துல உனக்காக என்ன தெரியுமா அம்மா? உனக்கு குன்று போல குன்று போல கொழு கட்டையா, கொழு கட்டையா, கோபால கோபால தங்கையாலே.
கொழுக்கட்டையா கொழுக்கட்டையா குன்று போல குன்று போல கொழுக்கட்டையா கோபால கோபால தங்கையாக்கி
யாருக்கு யாருக்கு அடி கும்பத்தழகியம்மா கோபால தங்கையம்மா. கைய உனக்கு காவு நல்ல காவு வரும். அம்மா மன்னலந்த காரியவள் மயானத்தில் சூறையிட மாசியில் தேரோட ஓடி வருகிறார். அங்கைய கன்னியாம் அங்காள பரமேஸ்வரி மேல்மலையனூர் எல்லையில் ஓ மஞ்சா போட கட்டி அங்காளம்மா வராளா, அங்காளம்மா வராளா, அங்காளம்மா வராளா, மஞ்சா போட கட்டி அங்காளம்மா வராளா. அம்மா வேப்பல சரம் தொடுத்து வேதாந்த காளி அங்காளம்மா வராளா,
காலமா வராளா,
அங்காளம்மா வராளா,
காலமா வராளா.
நடனமா. ஓம் சக்தி ஓ ஓ.
ஆலயத்தம்மா பெரிய பாளையத்தம்மா, பவானியாய் கோவில் கொண்ட ஆலயத்தம்மா. ஆலயத்தம்மா பெரிய பாளையத்தம்மா, பவானியாய் கோவில் கொண்ட ஆலயத்தம்மா, பெரிய பாளையத்தம்மா.
அம்மா தாயே தாயி
கலைமகளே மலைமகளே அலைமகளானவள் நீயே. கலைமகளே மலைமகளே அலைமகளானவள் நீயே. ஆதியும் நீயே அந்தமும் நீயே ஜோதியுமானவள் நீயே சுடராயானவள் நீயே. ஆலயத்தம்மா பெரிய பாளையத்தம்மா பவானியார் கோவில் கொண்ட ஆலயத்தம்மா பெரிய பாளையத்தம்மா.
புடி. ஓ
பகவதி ஓம். டேய் பயலே,
அம்மா,
நான் உரைத்த வண்ணம்
அந்த திருவேற்காடு கருமாரி அம்மனை பார்த்துவிட்டு
இப்போது அம்மனிடம் அரிய பெரிய வரங்களை எல்லாம்
வாங்க வருகிறேன்.
உண்மைதான் ஐயா.
மகனே, இரவென்று பெறவினை பாராமல் எதற்காக நான் வைத்தார்?
தாயே, காரணம் இருக்கிறது தாயே, காரணம் இருக்கிறது.
என்ன காரணம்? என்ன காரணம்?
இரவென்று பாராமல் பகல் என்று பாராமல் நீ ஏன்
கொண்டு எதற்காக கொன்று விட்டார்?
அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்?
ஆகையால்
ஆகையால் வரமா?
எனக்கு வரங்கள் வேண்டும். யார்?
நான் யார்? உமா பார்வதி உனது தாய் அல்லவா?
தாய் தானே, என் தாய் தானே,
உண்மைதான்.
நான் யார்?
எனது பிள்ளை.
உன் மகன்.
உண்மைதான்.
நான் கேட்கிற வரங்கள் அத்தனை கொடுத்து விடுவாயா?
யாது வரம்?
இந்த உலகத்தில் நான் சாகாமல் இருக்க வேண்டும்.
மகனே,
வரங்கள் சாக வரம்,
வேக உடல் போக
அந்த செல்வம். இது தவிர பொழுது எந்தவித ஆயுதங்களாலும்
எதிரிகளோட சமர் செய்யும் எனக்கு அழிவே.
அடடா அடடா அடடா.
அப்படிப்பட்ட வரங்களை எனக்கு தர வேண்டும்.
மகனே, பிறப்பு ஒன்று இருந்தால் நிச்சயமாக இருப்பிருக்கும். அதனால் அதை தவிர ஏதாவது கேள்.
எனக்கு தேவை தேவையில்லை.
மகனே, அப்படி என்றால் என்னால் என் சக்தியால் தவிர உனக்கு யாராலும் உனக்கு கழிவு கிடைக்கும்.
இந்த ஒரு வரங்கள் கொடுத்துட்டால் போதும்.
ஓம் சக்தி.
இதுவரை
உன் பக்தனாக வாழ்ந்து கொண்டு வரப்போகிறேன் நான்.
உண்மைதான்.
புறப்படுத்தாயே.
அப்படி.
வாடி அம்மா அங்காளம்மா, வரம் கொடுக்க போறாளம்மா. ஐயா.